எப்பா ஏய் முத்துக்குமாரா உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை இல்ல உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன் உனக்கான கேம் நீ ஆடலாம் இல்ல உனக்கான கேம் நீ ஆடினா தானே மக்கள் கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் வரும் ஆல்ரெடி உனக்கு மக்கள் அவ்வளவு சப்போர்ட்ட கொடுத்து உனக்கான ஒரு தனிப்பட்ட கேமை கேம சொல்லி தான் பார்த்துட்டு இருக்காங்க ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா கடந்த ஒரு வாரமா நான் கவனிச்சிட்டு இருக்கேன் இவனுக்கான கேமை இவன் ஆடுறான் ஆடினாலுமே ஒரு படி தாண்டி போயிட்டு இன்னொரு ஆளுக்கு உதவுறங்க பேர்ல இன்னொரு ஆளை தூக்கி விட ட்ரை பண்ணிட்டு இருக்கான் இது நல்லதான்னு கேட்டா நல்லதுதான் ஆனா அந்த ஆளு அதுக்கு டிசர்வான ஆளான்னு சொல்லி பார்க்கணும்ல இப்போ இவன் ஒருத்தரை தூக்கி விடான்னு நினைச்சுக்கோங்களேன் அந்த ஒரு மனிதர் இவன் தூக்கி விடுற அளவுக்கு டிசர்வான ஒரு பர்சனா அவன் மேல போயிட்டா திருப்பி நம்மளுக்கு கை கொடுத்து கீழ இருந்து மேல தூக்கி விடுவானா அப்படின்னு பாக்கணும் அவன் எதையுமே பார்க்காம ஒருத்தர் க்ளோஸா பேசிட்டா ஒருத்தர் கூட கொஞ்சம் அட்டாச்மெண்ட் ஆயிட்டாலே அந்த நபருக்கு பயங்கரமா உதவி அவனுக்கான கேம்ங்கறத அழிச்சிடறான் எடுத்துக்காட்டுக்கு இந்த வாரத்தை கூட நீ எடுத்துக்கலாம் இந்த வாரம் நடந்த டாஸ்க்ல இவனுக்கான கேம் ஆடுனானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆடணும் ஆனா அதையும் தாண்டி ஒருபடி தாண்டி போய் ஜாக்லின்கான கேம் தான் ஆடி இருக்கான் ஓகேவா ஜாக்லினோட டீமை காப்பாத்தணும் ஜாக்லின் வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கறத ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு மோட்டோ வச்சு இவன் கேம் ஆடிட்டு அந்த வகையில மக்களே கொஞ்சம் வெறுப்பாயிட்டாங்க ஏன்னா இவங்க டீம் பயங்கர ஆடி இருக்கு இவங்க டீம் மட்டும் கொஞ்சம் தனி ஆடி இருந்தாலே இவங்க டீம் கண்டிப்பா வின் பண்ணிருக்கோம் ஓகேவா ஏன்னா ப்ளூ டீம் அவ்வளவு பவரா இருந்துச்சு அப்படி இருந்து அவன் தெரிஞ்சுமே திருப்பி அந்த ஜாக்லின் டீம்க்கே சப்போர்ட் பண்ணி ஜாக்லின் டீம் காண்டி வளர்ச்சி ஜாக்லின் டீம் ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்தா தருமா அது மக்களை கொஞ்சம் வெறுப்பாக்கி விட்டு சரி அங்க மட்டும் தான் வெறுப்பாக்கி விட்டுச்சு இவன் கொஞ்சம் ரிகிரெட் பண்ணிட்டான் இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணிக்க கூடாது அப்படியே ஒரு சின்ன உதவி பண்ணுறோம் மறக்காம வீடு லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் ரொம்ப பெருமையா இருக்கும் டேக்கிங் காண்டி ஃபுல் சப்போர்ட் போட்டுக்கூடாது நம்ம டீமே கொஞ்சம் யோசிச்சு இருக்கணும்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு ஃபுல்லாக ரிகரெட் பண்ணா அப்படி ரிகரெட் பண்ண ஒரு பர்சன் இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க் எப்படி ஆடி இருக்கணும் ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் காலையில் வீடியோ மென்ஷன் பண்ணியிருந்தேன் இந்த வீட்டுக்கு பெஸ்ட் ஒஸ்ட்டை பொறுத்த வரத்துக்கு ஒஸ்ட்டு நம்ம சௌந்தரியாவும் அஞ்சிதாவும் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க பெஸ்ட்டை பொறுத்த வரத்துக்கு முத்துக்குமரன் பவித்ரா ஜெஃப்ரி இந்த மூணு பேர் செலக்ட் பண்ணப்பட்டிருக்காங்க இந்த மூணு பேர் பெஸ்டான்னு கேட்டீங்கன்னா அதை நான் கடைசியாக சொல்கிறேன் இந்த மூணு பேர் தான் கேப்டன்சி போட்டியில் போட்டி போடுவாங்கல்ல இந்த மூணு

லூஸ் பண்ணி பவித்ரா காண்டி கேம் ஆடி இருக்கான் அதுல பிக் பாஸ் டென்ஷனை அந்த டாஸ்கே மொத்தமா நுப்பாடிட்டாராம் பிக் பாஸ் டென்ஷனை மேல இருந்து இறங்கி வந்து நுப்பாட்டுங்க என்ன முத்துக்குமார் இந்த மாதிரி கேம் ஆடிட்டு இருக்கீங்க ஒரு கேப்டன்சிங்கிறது உங்களுக்கு இதா போச்சா என்ன அது அதை பத்தி ரொம்ப குறைவா நினைச்சிட்டு இருக்கா அப்படி மாதிரி பயங்கரமா முத்துக்குமார் ஒரு ரோஸ்ட போட்டு அந்த டாஸ்க் மொத்தமா நுப்பாட்டிட்டாராம் எப்படி அந்த கேப்டன்சி டாஸ்க்கே மொத்தமா நிப்பாட்டி வச்சிருக்கார் பிக் பாஸ்னு சொல்லி கேள்விப்பட்டேன் சோ இந்த வகையில கேப்டன்சி டாஸ்க் நுப்பாட்டினால இது இப்ப என்ன ஆக போகுதுனா கண்டிப்பா முத்துக்குமார் லைட்டா பேக் ஃபயர் ஆகும் முக்கியமா வீட்டுக்கு பவித்ரா காண்டி தான் சப்போர்ட்டா பண்ணா ஆனா பவித்ரா இது எப்படி பண்ணுவாங்க

விட புல்லட்டு இருக்குது ஒரு வார வாரம்சி இருக்குது எடுத்துக்கலாம பழைய கேப்டன்சி உனக்கு ஆல்ரெடி நேம் டேமேஜ் ஆயிட்டு நீ கடைசி நாள்ல கொஞ்சம் எல்லாரையும் மீட்டிங்கை உட்கார வச்சு கொஞ்சம் ஒரு சில வேலைகளை பார்த்து உனக்கு மைனஸ் ஆயிட்டு அந்த மைனஸ நீங்க போக்கிருக்கலாமே ஏன் அடுத்த ஆள் கேம் கே ஓகே பவித்ரா கேப்டன்சி வந்தது இல்லை நிறைய வாரங்கள் போட்டி போட்டிருக்காங்க நான் இந்த இடத்துல தப்பே சொல்ல கண்டிப்பா போட்டி போட்டுருக்காங்க போட்டி போட்டு தோத்து ஃபீல் பண்ணியிருக்காங்க இருந்தாலுமே அடுத்த ஆள் காண்டி நாள் கிடையாது இது நெங்கியாச்சு இன்னும் நாலு வரங்கள் தான் இருக்கு நாலு வரஸ் போயிரும் அப்படியே புஸ் வாமா மின்னல் அப்படி மாதிரி போயிரும் முக்கியமா அந்த ஃபேமிலி வீக் வேகமா போயிடும் அது வீக் வேகமா போயிடும் அதுக்கெல்லாம் ரெண்டே வரங்கள் தான் இருக்கு அந்த ரெண்டு வரங்களில் டிக்கெட்டு பினால வீக் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வேகமா போயிடும் அடுத்த மணி பாக்ஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சு பொட்டி எடுக்கவா வேணாமா பொட்டி எடுக்கவா வேணாமா அப்படி மாதிரி போயிட்டு இருக்கோன்னு எனக்கு தோணுது சோ மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமார் வந்து கொஞ்சம் அவனுக்காண்டி கேம் ஆனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது ஓகேவா அது பிக் பாஸ் எனக்கு ரோஸ்ட் கொடுத்ததா கேள்விப்பட்டேன் சோ அதை என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரெண்டாவது வீட்டுக்குள்ள ஜாக்லினுக்கு அந்த ரெட் கார்பெட் மேட்டரை கொடுத்துருக்காங்க கவனிச்சிங்களா அதை கொடுத்தப்போ வீட்டுக்குள்ள எல்லாரும் மூஞ்சியும் பாக்கணும் ஒரு மாதிரி செத்து போச்சு ஏன்னா அதை பத்தி தெரிஞ்ச நிறைய பேர் அதை பெருசா கேர் பண்ண மாட்டாங்க ஏன்னா ஆக்சுவலா ரெட் கார்பெட் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்குள்ள வந்து யாரையா பழி வாங்குறதுக்கும் கொடுப்பாங்க இல்ல ஓட்டுகள் இருக்க ஆளுக்கும் கொடுப்பாங்க ஓகேவா அந்த வகையில ஜாக்லினுக்கு அதிகபட்ச ஓட்டுகள் வந்து இதை பண்ணது எனக்கு எப்படின்னு புரியல ஓகே இது எனக்கு சுத்தமாக புரியல இது ஜாக்லிங்கான ஃபேன்ஸ் இல்லை பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாமே சேர்ந்து இது இதுக்கு வந்து ஜாக்லின் டிசைன் சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்ல ஜாக்லின் ஓட்டு தள்ளணும் ஜாக்லின் இந்த மாதிரி விஷயத்துல மாட்டி விட்டா இல்லை ஏதாவது பஞ்சாயத்து நடக்கும் அதை வச்சு ஏதாச்சும் குளிர் காயிலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா எனக்கு தெரியல ஆனால் ஜாக்லின் கொடுத்துருக்காங்க இதுல இன்னொரு பவர் வேற கொடுத்துருக்காங்க ஜாக்லின் சொல்றதை அந்த வீட்ல உள்ளவங்க கேட்கணும் இப்போ யாரையா வாப்பா என் கூட சேர்ந்து இந்த ரெட் கார்பெட்டுக்கு வரணும்னா அவங்க வந்தாகணும் இல்லைப்பா இதை கொஞ்சம் எடுத்தானா எடுத்து கொடுக்கணும் இல்ல நீ இவனுக்கு இதை ஊட்டி விடு அதை பண்ணுனா அதை கண்டிப்பா பண்ணி ஆகணும் அது ஆக்சுவலாக அதுக்கு வீட்டுக்குள்ளே எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயத்தை வேற பண்ணிட்டாங்க என்னன்னா வீட்டுல வந்து எழுபத்தி அஞ்சாவது நாளுக்கு வந்து டீம்லாம் எல்லாம் பண்ணி கேக் கட் பண்ணி உள்ள அனுப்பியிருக்காங்க அந்த கேக் வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடி அங்க ஒரு சம்பவத்தை பண்றாங்க என்ன தெரியுமா அந்த கேக் எல்லாம் வந்திருக்கு அப்ப எல்லாம் உட்காந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ல அதுல வந்து ஏதோ ஒரு சம்திங் ஏதோ ஒரு சாப்பாடே ஏதோ ஒண்ணு வந்து சௌந்தர்யா வந்து ராணுவ கூட்டி விட சொல்றாங்க இதை நீ நீ தான் ஊட்டி விடணும் அவனா அதை சாப்பிட கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இது பண்றாங்க அது சாப்பாடா இல்ல வேற ஏதாவது ஃபுட்டா என்னமோ தெரியல அதை ஊட்டி விட சொல்றாங்க அதுக்கு ராணுவ அங்க இருந்து அப்பெல்லாம் கிடையாது நீங்க எல்லாம் சொன்னா எல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது உங்களுக்கு ஒரு பவர் கொடுத்துருக்காங்கன்னா அதை இப்பெல்லாம் யூஸ் பண்ண அவசியம் கிடையாது சொல்லிட்டு ராணுவ ஒரு மாதிரி முடிச்சுட்டு இருந்தான் இல்ல கடைசியில ஜாக்லின் ஒரே வார்த்தை தான் நீ செய்யணும் நான் ரெட் கார்பெட்ல இருக்கேன் அப்படி மாதிரி முடிச்சிட்டாங்க நீங்க சொல்லுங்க இந்த ரெட் கார்பெட் மேட்ரு வந்து ஆக்சுவலா உங்க தாட்டுக்கு இந்த மேட்ரு வந்து நல்லதுக்கு கொடுப்பாங்களா இல்ல யாரையா பழி வாங்குற கொடுப்பாங்களான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மாரகாம கமல்ல படுங்க என்ன கேட்டா பழி வாங்கியும் கொடுப்பாங்க நல்லதுக்கும் கொடுப்பாங்க பட் இப்ப ஜாக்லனுக்கு எது கொடுத்தாங்க என்னால இன்னும் கேஸ் பண்ணவே முடியல ஏன்னா அந்த அந்த போல் பொறுத்தவரைக்கும் இப்ப இந்த போல் போட்டிருப்பாங்களா ஆடியன்ஸ் போல் அந்த ஆடியன்ஸ் போல் பொறுத்தவரைக்கும் பெருசா எப்பவுமே ஜாக்லின் ஓட்டுகள் வந்து நான் பார்த்ததே இல்ல எதுக்குமே வந்து பார்த்ததுல நிறைய விஷயங்கள் மிஸ் ஆகி தான் போயிட்டு இருக்கு ஓகேவா அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு வீட்டுல பழி வாங்குற கொடுத்துருக்காங்க என்னமோ தெரியல ஆனா அவன் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு அதை பார்த்து ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் காண்டாயிட்டாங்க என்னடா அப்போ சாக்லேட்டுக்கு அப்போ நல்ல ஓட்டுகள் இருக்கும் இல்லையா அப்போ சாக்லேட் தான் டைட்டில் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எல்லாம் வெறுப்பாய் சுத்திட்டு இருக்காங்க ஏன்னு கேட்டீங்கன்னா முக்கியமா அருண் அதை கெஸ்ட் பண்ணிருப்பாரு முக்கியமா அருண் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணி யோசிச்சிருப்பான் ஏன் கேட்டீங்கன்னா போன சீசன் உங்களுக்கே தெரியும் யாருக்கு அந்த ரெட் கார்பெட் மேட்ரு வந்துச்சுன்னா அர்ச்சனா அவர்களுக்கு தான் வந்துச்சு அப்படி அர்ச்சனா அவர்களுக்கு வந்தப்போ அவனுக்கே தெரியும் ஓட்டுகள் வந்துச்சு வெளியிலிருந்து மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்து அர்ச்சனா காந்தி ரெட் கார்பெட் மேடர் அனுப்புனாங்க அப்படி இருக்கும்போது இந்த சீசன் ஒரு நபருக்கு வருதுன்னா கண்டிப்பா அருண் எப்படி யோசிப்பா அப்ப இவங்களுக்கு தான் ஓட்டுகள் இருக்கு போல அப்ப ஜாக்கிலின் தான் வின்னரானு சொல்லி கண்டிப்பா யோசிச்சிருப்பான் பட் வீட்டுக்குள்ள ஜாக்கிலுக்கு அது பிடிக்கல எனக்கு அது வேணாம் இதுக்கு நான் டிசர்வ் இல்ல நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜாக்கிலின் ஒரு மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க இதை நாடகம் போட சொல்றாங்களா இல்ல வேணும்னு சொல்றாங்களான்னு தெரியல ஒரு விஷயம் கிடைச்சா அதை ஏத்துக்கணும் வாங்கிக்கணும் அதை விட்டு அதுக்கு நான் டிசோவான்னு தெரியல இது நான் கரெக்டானு தெரியலன்னு சொல்றது எனக்கு எப்படின்னு எனக்கு புரியல மொத்தத்துல கொடுத்துருக்காங்க இது எவ்வளவு நேரம் இருக்கோ எப்படி இருக்கோன்னு தெரியல

இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் அவருக்கான கேம் ஆறு இல்ல வீட்டுக்குள்ள யாருக்கா சப்போர்ட் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு சொல்லிட்டு மறக்காமட்டில் போடுங்க என்ன பொறுத்தவரைக்கும் நிறைய யாருக்கும் சப்போர்ட் கொடுத்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது அது அவருக்கான ஓட்டுக்களை எல்லாம் பாதிக்குமான்னு கேட்டா ஏதோ ஒரு கே கண்டிப்பா சின்னதாக பாதிக்கும் எனக்கு தோணுது ஏன்னா மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல நபர் வந்து கேப்டனா வந்தா நல்லா இருக்கும் ஏன்னா நேற்று நைட்டு இந்த நியூஸ் வந்தப்பவே நேற்று நைட்ல இருந்து நானும் நிறைய கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் எல்லாருமே ஐயோ ப்ரோ முத்துக்குமரன் தான் வரும் போறேன் இன்னைக்கு கூட முதல் மென்ஷன் பண்ணா தான் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னது என்னதுமா இந்த வாரம் முத்துக்குமரன் கேப்டன் ஆனா சூப்பராக இருக்கும்